இவ உன்னை மட்டும் இல்ல, இந்த குடும்பத்தையே சேர்த்து அழிக்க வந்த நாசக்காரி. இவளை அனுப்பிச்சிரு, அனுப்பிச்சிரு, இப்பவே விரட்டி அனுப்பிச்சிரு. இல்ல இவதான் உனக்கு வேணும்னா நாங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம். நீயே முடிவு பண்ணிக்கோ.
இப்படி ஆளாளுக்கு துர்காவை பத்தி பயத்தோட சொன்னா அசோக் என்ன முடிவெடுப்பாரு?
என்ன முடிவெடுப்பான்?
சொல்றா, உன் வாழ்க்கையும் இந்த குடும்பத்தோட எதிர்காலமும் நீ எடுக்க போற முடிவுல தான் இருக்கு. சொல்லு, சொல்றா.
துர்கா,
அசோக், உன் பொண்டாட்டியா இல்ல நம்ம குடும்பமா? சீக்கிரம் உன் முடிய சொல்லு.
ஏதாவது சொல்லுங்க தம்பி.
பதில் சொல்றா.
ஏதாவது சொல்லுடா.
நிறுத்துங்க. இதுல நான் சொல்ல என்ன இருக்கு? பூஜை ரூம் எரியறத நான் என் கண்ணாலே பார்த்துட்டேனே. இவ விஷயத்துல நான் அவசரப்பட்டு தப்பான முடிவு தான் எடுத்துட்டேன்.
அசோக், என்னடா பேசிட்டு இருக்க?
நம்ம வீட்டுக்கு பொருத்தமானவ இல்லைன்னு இவளுக்கே தெரிஞ்சதுனால்தான் இவளே நம்ம வீட்டை விட்டு போறேன்னு சொன்னான். அவ்வளோ அடிபட்டும் நான் தான் புரிஞ்சுக்காம மறுபடியும் இவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா சாரி பிரிப்பா, இவ எனக்கு வேணாம்.
அசோக்,
இங்கிருந்து போக சொல்லுங்க.
அசோக், நீயா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
ஆமா அண்ணி, எனக்கு என் வாழ்க்கையை விட நம்ம குடும்பம் தான் எனக்கு முக்கியம். நாம எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அசோக்,
பாரம்பரியம் மாறாம இந்த ஜமீன் குடும்பம் தலை நிமிர்ந்து நிக்கணும். இவளுக்காக மொத்த பேரையும் கஷ்டப்படுத்த முடியாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவளை போக சொல்லுங்க நீ.
அசோக்.